யாரெல்லாம் வேலை நிமித்தமா நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க, வேலை நிமித்தமா நீங்க வெளியூர் போயிருக்கீங்களோ அவங்கெல்லாம் திரும்பி வரும் காலகட்டமா இருக்கு. இந்த காலகட்டத்துல ராகு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. பூரட்டாதி நட்சத்திரம்ன்றது குருவோட நட்சத்திரம். அதனால ராகு பெருசா கெடுதல் பண்ண மாட்டாரு. அதுவும் மேஷ ராசிக்கு குரு கிரகம் என்பது யோக கிரகம் தான். அதனால நட்பு கிரகத்துல ராகு டிராவல் பண்றதுனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நல்லதாவே தான் நடக்கும், கெடுதல் அதிகமா இருக்காது. நீங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில பாதிக்கப்படுவீங்க. அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது உங்களுக்கு சரியாகும். ஏன்னா இந்த காலகட்டத்துல செவ்வாய் நீச்சம்லே தான் இருக்கிறாரு. இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்தே செவ்வாய் நீச்சத்துல தான் இருக்காரு. இன்னும் ஒரு மாதமும் செவ்வாய் நீச்சத்துலதான் இருக்க போறாரு. அதனால உங்க ராசி அதிபதி நீச்சம் அடையும் போது உங்களுக்கு அது கொஞ்சம் மைனஸ்ன்னு தான் சொல்லணும். அதனால நீங்க உங்க ஹெல்த் கேர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்க வீட்டு முதல் குழந்தையோட ஹெல்த் கேர் எடுத்துக்கணும். சரி, இது எந்த காலம் வரைக்கும்? இது வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 16 வரைக்கும் கேது வந்து உத்திர நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. அதே மாதிரி குரு டிசம்பர் 16 வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. இந்த காலகட்டத்துல நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வரணும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அதனோட அனுகிரகம் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அடுத்ததான் ராகுவோட நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. இப்போ ஏற்கனவே ஆகஸ்ட் 16 உத்திர நட்சத்திரத்துல இருந்து பூர நட்சத்திரத்துக்கு டிராவல் பண்ண தொடங்கிட்டு இருப்பார் கேது. சோ இந்த பூர நட்சத்திரத்துல கேதுவும் சதய நட்சத்திரத்துல ராகுவும் பயணிக்கும் போது மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது பண விஷயத்துல ஏமாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி லவ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் சிக்கலா இருக்கும். வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் வேலை செய்யற இடத்துலயும்